பிரான்ஸ் முழுவதும் காய்ச்சல் தொற்று தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் ஒரே நேரத்தில் காய்ச்சல் மற்றும் கோவிட் ஆகிய இரண்டின் முதல் அறிகுறிகளை கண்டறியும் திறன் கொண்ட ஒரு புதிய இரட்டை நோக்கத்திற்கான சுய பரிசோதனை கருவி மருந்தகங்களில் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் நெருங்கும் வேளையில் காய்ச்சல் தொற்று நோய் காரணமாக நாட்டின் அனைத்து பகுதிகளும் தற்போது சிவப்பு எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், தலைவலி போன்ற அறிகுறிகளை கண்டறிய இனி உங்கள் பொது மருத்துவரை சந்திப்பது எப்போதும் அவசியமில்லை. சுகாதார சேவைகள் மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதே இந்த புதிய சுய பரிசோதனையின் முதன்மையான குறிக்கோளாகும். இது நோயாளிகள் தங்களது நிலையை விரைவாக தீர்மானித்து அதற்கேற்ப தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ள உதவுகிறது. இது சிறந்த பராமரிப்பை அனுமதிப்பதாக மருந்தாளுநர் மேத்யூ தெரிவித்துள்ளார். இந்த கருவியின் அறிமுகத்தால் மருத்துவரின் தலையீடு எப்போதும் அவசியமில்லை. அனைத்து சுகாதார நிபுணர்களும் நோயாளிகளுக்கு வழிகாட்ட செயல்பட முடியும் என அவர் விளக்கினார். காய்ச்சல் மற்றும் கோவிட்டின் அறிகுறிகள் மிகவும் ஒத்திருப்பதால் இந்த சுய பரிசோதனை சில நிமிடங்களில் முடிவுகளை வழங்குகிறது. இந்த சுய பரிசோதனையின் மூலம் நோயாளிகள் தங்களது நிலையை தெளிவாக தீர்மானிக்க முடியும். நீல நிற பட்டையில் இரண்டு கோடுகள் தோன்றினால் அது உங்களுக்கு கோவிட் தொற்று நேர்மறை என்பதை குறிக்கிறது. பச்சை நிற பட்டையில் இரண்டு கோடுகள் தோன்றினால் அது உங்களுக்கு காய்ச்சல் இருப்பதை குறிக்கிறது. இது நோயாளிகளை தாங்களாகவே சிகிச்சை அளித்து நிர்வகிப்பதை ஊக்குவிக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார்.